எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். மாண்புமிகு மகளிர்ங்கிற ஒரு ப்ரோக்ராம் நடத்தி பெண்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறோம். இன்னைக்கு இளைஞர்களுக்கெல்லாம் தனி ப- பயிற்சி பட்டறை கொடுக்குறோம், வேலைவாய்ப்பு முகாம் பண்றோம், பல்வேறு வித்தியாச வித்தியாசமா பண்றோம். ஒவ்வொன்றுக்கும் பத்து பேர் கிடைக்கணும். இதே சொல்லுவாங்க, க- வண்டி ரேஸ் நடத்தலாங்க கட்சி சார்பா, கிரிக்கெட் மேட்ச் நடத்தலாம். நான் கேட்பேன், அடுத்த நாள் காலையில ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் செலவு பண்ணி நடத்துறோம் கட்சியிலிருந்து. அடுத்த நாள் காலையில எத்தனை பேர் வண்டி ரேஸ்ல போனவன் கட்சிக்கு வருவான், எத்தனை பேர் கிரிக்கெட் மேட்ச்ல விளையாண்டவன் கட்சிக்கு வருவான்? அப்படி இல்லாத வேலையை எதுக்கு மெனக்கெட்டு செய்யறேன்? கட்சி வளர்த்தோம்னா பல்வேறு வேற க- அத்த- எத்தனையோ வழி இருக்குது. கூட்டிட்டு வந்து பத்து பேர்த்த உட்கார வச்சு அவனை ட்ரெயின் பண்ண பெரிய பேச்சாளரை கூட்டிட்டு வர்றோம். வேதாத்ரி மகரிஷி அறிவு திருக்கோயில் கூட்டிட்டு போய் பேட்ச் பேட்சா கொண்டு போய் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். மாறுறானே, ஆனா நமக்காக இல்லடா, நம்ம வாழ்க்கைக்காக உதவுதே. அதே மாதிரி அங்க இருபது சதவீதம் நான் அரசியல் பேசுறேன், எண்பது சதவீதம் வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும்தான் பேசுறேன். அப்படி பேசும்போது ஏதோ ஒரு பாயிண்ட் அவன் எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போய் அவன் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்து எனக்கு வளர்ச்சி கிடைக்குது, இந்த அமைப்பில் இருந்தால் என்னுடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதம் உண்டு, என்னுடைய வளர்ச்சிக்கு உத்தரவாதம் உண்டு அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு போறான்.